வணக்கம். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஜீரக நீர் குடித்தால், ஜீரக நீரை குடிப்பதால் பலவித நன்மைகளை நமது உடலுக்கு தருகிறது. நோய்கள் வராமல் காக்கிறது. சில நாம் அறியாத நன்மைகளை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். சீரகம் என்ற பெயரிலேயே ஜீரணத்தை உணர்த்துவதால் அதனை பற்றி புதிதாக சொல்ல வேண்டியதில்லை. நீரில் சில ஜீரகத்தை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆற வையுங்கள். இந்த நீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் உண்டாகும் பலன்களை பற்றி பார்ப்போம். சீரகம் பொதுவாக வயிறு உப்புசத்தை சரி செய்யும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும், வயிறு சம்பந்த பாதிப்பை குணப்படுத்தும் என அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். அதனை குடிப்பதனால் இன்னும் பல அற்புத நன்மைகள் உண்டாகும். அவை என்னவென்று பார்ப்போம். பால் சுரக்க உதவும். சில தாய்மார்களுக்கு குழந்தை பிறந்த சில வாரங்களிலேயே தாய்ப்பால் சுரப்பது நின்றுவிடும். அவர்கள் தொடர்ச்சியாக ஜீரக நீரை குடித்து வந்தால் பால் சுரப்பது நீடிக்கும், அதிகமாகும். சர்க்கரை வியாதியை குணப்படுத்தும். தினமும் வெறும் வயிற்றில் சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் குடித்து வந்தால் சர்க்கரையில் அளவு இரத்தத்தில் கட்டுக்குள் வரும். சுவாசப்பாதையை சீராக்கும். குளிர்காலத்தில் சுவாசப்பாதையில் மற்றும் நுரையீரலில் உண்டாகும் தொற்றை எதிர்த்து போராடும், சுவாசத்தை சீராக்கும். கல்லீரலில் உள்ள அதிகப்படியான நச்சை வெளியேற்றும். இதனால் கல்லீரலில் வேலை குறைவதோடு அதன் ஆரோக்கியமும் அதிகமாகும். மாதவிடாய் மற்றும் கர்ப்பிணிகளின் ஃபால்ஸ் வலி. மாதவிடாயின் போது உண்டாகும் வலி மற்றும் கர்ப்ப காலத்தின் போது உண்டாகும் ஃபால்ஸ் வலியை போக்க ஜீரக நீர் மிகவும் உகந்தது. முதுமையை தடுக்கும். ஜீரகத்தில் அதிகமாக விட்டமின் இ இருப்பதால் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறது. இது செல்லிறப்பை தடுத்து முதுமையை தடுக்கிறது. முக்கியமாய் நரைமுடியை தடுக்கும், நல்ல சருமத்தை தரும், சுருக்கங்களின்றி இளமையான சருமத்தை தரும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.